தாம்பரம் முடிச்சூர் அடுத்த வரதராஜபுரம் பாரதி நகரில் புதிதாக கட்டப்பட்ட ஸ்ரீ ராஜகணபதி ஆலயத்தின் ஜீர்ணோத்தரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடந்த ஏழு நாட்களாக கும்பாபிஷேக நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நான்காம் கால யாகசாலை பூஜை, விசேஷ பூஜை, யாகங்கள், மகா பூரணகுதி, தீபாராதனை நடைபெற்றது. அதன் பின்பு கலசங்கள் புறப்பாடு நடைபெற்றது. சிவாச்சாரியார்கள் மந்திரம் வழங்க, சிவபக்தர்கள் சிவவாத்தியம் இசைக்க, பக்தர்களின் ஓம் நமச்சிவாயா என்ற கோஷங்கள் எங்கும் கேட்க, கோவில் கலசத்தின் மீது புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அப்பகுதியை சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.